Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் பார்ட் 4 வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த 3 பார்ட்டுமே பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி நம்ம 7th ஸ்டாண்டர்டில் ஊடகமும் ஜனநாயகமும் அப்படின்னு சொல்லிட்டு லெசன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் கம்மி தான், 20 கொஷின்ஸும் டக்குன்னு முடிஞ்சிடும். முதல் கேள்வி பார்த்தரலாம். தனிமனித தொடர்பு ஊடகங்கள் யாவை? தனிமனித தொடர்பு ஊடகங்கள் மொத்தம் 5. கடிதங்கள், தொலைபேசி, அலைபேசி, மின்னஞ்சல், தொலைநகல். இரண்டாவது கேள்வி, வெகுஜன தொடர்பு ஊடகங்கள் யாவை? வெகுஜன தொடர்பு ஊடகங்கள் செய்தித்தாள்கள், வானொலி, தொலைக்காட்சி. மூன்றாவது கேள்வி, 1453ஆம் ஆண்டு அச்சு இயந்திரம் கண்டுபிடித்தவர் யார்? 1453ஆம் ஆண்டு அச்சு இயந்திரத்தை கண்டறிந்தவர் ஜோஹன்ஸ் குட்பர்க் அப்படின்னு சொல்லக்கூடியவர். நான்காவது கேள்வி, குறுகிய தொடர்பு ஊடகங்கள் யாவை? குறுகிய தொடர்பு ஊடகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிள் தொலைக்காட்சி, நேரடி அஞ்சல், கருத்தரங்கு. ஐந்தாவது கேள்வி, தொலைத்தொடர்பு ஊடகங்கள் யாவை? தொலைத்தொடர்பு ஊடகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திரைப்படங்கள், தொலைக்காட்சி, வானொலி. ஆறாவது கேள்வி, அச்சு ஊடகங்கள் யாவை? அச்சு ஊடகங்கள் மொத்தம் 6. செய்தித்தாள்கள், இதழ்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், சுவரொட்டிகள், அறிக்கைகள். ஏழாவது கேள்வி, இணைய ஊடகங்கள் யாவை? இணைய ஊடகங்கள் மொத்தம் 2. கூகுள் இணையதளங்கள், வலைப்பதிவுகள். எட்டாவது கேள்வி, ஜனநாயகத்தின் 4 தூண்கள் யாவை? ஜனநாயகத்தின் 4 தூண்கள் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகம். ஒன்பதாவது கேள்வி, அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு? அகில இந்திய வானொலி தொடங்கப்பட்ட ஆண்டு 1936. பத்தாவது கேள்வி, அகில இந்திய வானொலி ஆகாசவாணி என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? அகில இந்திய வானொலி ஆகாசவாணி என பெயர் மாற்றப்பட்டம் செய்யப்பட்ட ஆண்டு 1956. 11வது கேள்வி, ஜனநாயகத்தின் முதுகெலும்பு என்ன? ஜனநாயகத்தின் முதுகெலும்பு அப்படின்றது ஊடகம். 12வது கேள்வி, மக்களாட்சி என்றால் என்ன? மக்களாட்சி என்பது மக்களால் ஆட்சி செய்யப்படுதல் என்பதாகும். 13வது கேள்வி, மக்களாட்சி 2 கிரேக்க சொற்களால் ஆனது, அது என்னென்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. டெமோஸ் அப்படின்றது மக்களை குறிக்கக்கூடியது, கிராடோஸ் அப்படின்றது அதிகாரம் அல்லது ஆட்சியை குறிக்கக்கூடிய வார்த்தை. 14வது கேள்வி, அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது எது? அச்சு ஊடகத்தின் கீழ் வருவது செய்தித்தாள். 15வது கேள்வி, ஒளிபரப்பு ஊடகம் என்பது எது? ஒளிபரப்பு ஊடகம் என்பது வானொலி. 16வது கேள்வி, உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் எது? உலகினை மக்களின் அருகாமையில் கொண்டு வந்த ஊடகம் தொலைக்காட்சி. 17வது கேள்வி, வெகுஜன தொடர்பு ஊடகங்கள் யாவை? வெகுஜன தொடர்பு ஊடகங்கள் வானொலி மற்றும் தொலைக்காட்சி. 18வது கேள்வி, ஊடகம் ஏன் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்? ஊடகம் நடுநிலையான தகவலை தருவதற்கு சுதந்திரமாக செயல்பட வேண்டும்.
19வது கேள்வி, நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு என்ன? நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் மதிப்பீடுகளின் தொகுப்பு நெறிமுறை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பொறுத்துக. இதுல குறுகிய அளவிலான ஊடகம் அப்படின்றது கருத்தரங்கு குறிக்குது. சமூக ஊடகம் முகநூல், அச்சு ஊடகம் சுவரொட்டிகள், இணைய ஊடகம் கூகுள் இணையம், ஒளிபரப்பு ஊடகம் திரைப்படங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.